Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
வணக்கம் நண்பர்களே. ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் மனம் குழம்பும், பயம் நெஞ்சை இறுக்கும், யாருடைய அட்வைஸ் கேக்குறதுன்னு கூட தெரியாது. அந்த மொமெண்ட்ல நம்ம மனசுக்குள் ஒரே கேள்விதான்: நான் எது சரி? இந்த டெசிஷன் என் வாழ்க்கைய மாற்றிடுமா? இதே குழப்பத்தோட தான் ஒரு நாள் அர்ஜுனனும் நின்றான் பேட்டில் ஃபீல்ட்ல. கண்ணுக்கு முன்னாடி உறவுகள், கையில் ஆயுதம், ஆனா மனசுக்குள் பயம். அந்த நேரத்தில் கிருஷ்ணன் சொன்ன வார்த்தைகள்தான் பகவத் கீதா. இது ஒரு மத நூல் மட்டுமில்ல, லைஃபுக்கு டெசிஷன் மேக்கிங் ரூல் புக். இன்றைக்கு நீங்க கெரியர் டெசிஷன் எடுக்கிறீங்களா? Relationship, business, life turning point? இந்த வாய்ஸ் ஓவர் முடிவில் டெசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு கிளியர் ஃபார்முலா உங்களுக்கு கிடைக்கும். டெசிஷன் எடுக்க முடியாம போகிறதுக்கு பகவத் கீதா சொல்ற ஒரே காரணம் மோகா, மயக்கம், அட்டாச்மெண்ட், இமோஷன், ஃபியர். அர்ஜுனன் சொன்னான், இவர்கள் என் உறவுகள், இவர்களை நான் எப்படி எதிர்த்து போராட முடியும்? அவனோட டெசிஷன் இமோஷன்ல இருந்து வந்தது. இமோஷன அடிப்படையா டெசிஷன் எடுத்தா கன்ஃபியூஷன் தான் வரும். Rule 1: clarity before action. Krishnan சொன்ன முதல் ரூல், ஆக்ஷனுக்கு முன்னாடி கிளாரிட்டி. டெசிஷன் எடுக்க முன்னாடி இந்த மூணு கேள்வி கேளு. இது என் தர்மமா? இது என் பொறுப்பா? நான் செய்யலனா அநீதி நடக்குமா? அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்னது, நீ யுத்தம் செய்யலனா அதர்மம் ஜெயிக்கும். டெசிஷன் ரைட்டா ராங்கான்னு ரிசல்ட் டிசைட் பண்ணாது, தர்மா தான் டிசைட் பண்ணும். Rule 2: don't attach to result. பகவத்கீதாவின் மிக பவர்ஃபுல் லைன், கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனா. அர்த்தம், உனக்கு செயல் செய்ய உரிமை உண்டு, ரிசல்ட் உன் கையில் இல்லை. நம்ம ப்ராப்ளம் என்ன? ஃபெயில் ஆகிடுமோ? லாஸ் வந்தா பீப்புள் என்ன சொல்வாங்க? இந்த பயம்தான் டெசிஷனை டிலே பண்ணுது. கிருஷ்ணன் சொல்றார், டெசிஷன் சரியா எடு, ரிசல்ட்டை அக்செப்ட் பண்ணு. Rule 3: fear based decision is dangerous. Fear இருக்கிற இடத்தில் விஸ்டம் இருக்காது. ஜாப் பிடிக்கல, ஆனா சேலரி பயம். ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக், ஆனா லோன்லினஸ் பயம். ட்ரீம் பர்சியூ பண்ணல, சொசைட்டி பயம். ஃபியர்ல டெசிஷன் எடுத்தா ஃபியூச்சர் ரிக்ரெட் தான். கிருஷ்ணன் சொல்றார், ஃபியர் வந்தா பாஸ் பண்ணு, ஃபியர்ல டெசிஷன் எடுக்காத. Rule 4: follow புத்தி, not mind. Bhagavad Gita இரண்டு விஷயம் சொல்றது. மனஸ், உணர்ச்சி மனம். புத்தி, தெளிவான அறிவு. மனஸ் டாமினேட் பண்ணும்போது கன்ஃபியூஷன் வரும். புத்தி டாமினேட் பண்ணும்போது கிளாரிட்டி வரும். டெசிஷன் எடுக்கும்போது கேளு, எனக்கு இப்ப எப்படி ஃபீல் ஆகுது? இது லாங் டேர்ம் ரைட்டா?
Rule 5: Silence before decision. Arjunan பேசுறத நிறுத்தினான், கேட்க ஆரம்பிச்சான். அந்த சைலன்ஸ்ல தான் கிளாரிட்டி வந்தது. இன்றைக்கு நம்ம வாழ்க்கை noise, opinions, advice overload. Decision எடுக்க முன்னாடி சைலன்ஸ் கிரியேட் பண்ணு. Phone off, opinions pause. அந்த சைலன்ஸ்ல உன் இன்னர் வாய்ஸ் பேசும். Rule 6: Don't delay right decision. Wrong decision ஒரு பிரச்சனை, நோ டெசிஷன் பெரிய பிரச்சனை. டிலே பண்ண பண்ண ஃபியர் வளரும், ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும், ரிக்ரெட் உருவாகும். கிருஷ்ணன் சொன்ன warning: indecision itself is adharma. Right decision right டைம்ல எடுத்தா அதுதான் தர்மா. டெசிஷன் எடுக்க முன்னாடி இந்த அஞ்சு விஷயம் நினைச்சுக்கோ. இது என் தர்மமா? ஃபியர்ல இருந்து வருதா? இமோஷன் டாமினேட் பண்ணுதா? ரிசல்ட்டை அக்செப்ட் பண்ண முடியுமா? டிலே இன்ஜஸ்டிஸ் கிரியேட் பண்ணுதா? ஆன்சர் கிளியரா இருந்தா டெசிஷன் எடு, ரிசல்ட் விடு. பகவத் கீதா சொல்லல லைஃப் ஈஸி ஆகும்னு. அது சொல்றது லைஃப் மீனிங்ஃபுல் ஆகும்னு. அர்ஜுனன் யுத்தம் செய்தான், விக்டரி செகண்டரி, தர்மா பிரைமரி. நீ எடுக்கிற டெசிஷனும் அப்படித்தான் இருக்கணும். ஃபியர் இல்லாமல், அட்டாச்மெண்ட் இல்லாமல், கிளாரிட்டியோட. அதுதான் கிருஷ்ணாஸ் டெசிஷன் மேக்கிங் ரூல். இந்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒருவரின் வாழ்க்கை மாறலாம். கிருஷ்ணாஸ் விஸ்டம் டீப்பா தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.